ஒரு அடர்ந்த காட்டிற்குள் ஒரு யானைக் கூட்டம் வாழ்ந்து வந்தது. அங்கிருந்த குளத்தை தாங்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணியது. காட்டில் உள்ள மற்ற சிறு விலங்குகள் தண்ணீர் அருந்த குளத்திற்கு வந்தால் யானைகள் தும்பிக்கையால் சத்தம் செய்து துரத்திவிடும். அவைகள் பயந்து அங்கிருந்து விலகின. இந்த நிலையை பார்த்த முயல்களின் அரசன் கவலையடைந்து, இப்படியிருந்தால் மற்ற சிறு விலங்குகள் தாகத்தால் இறக்க நேரிடுமே என்று எண்ணியது. அதனால் முயல் அரசன் நேரே யானை மன்னனிடம் சென்று, சிறு விலங்குகளுக்கும் தண்ணீர் குடிக்க அனுமதி தாருங்கள் என்று கேட்டது. ஆனால் யானை மன்னன் கோபமாக, எனக்கு யாரும் உத்தரவு போட முடியாது, போ போ என்று விரட்டியது. யானையின் அகந்தையைக் கண்ட முயல் அரசன் சிரித்தது. சக்தியால் முடியவில்லை, புத்தியால் முயற்சி செய்வோம் என்று எண்ணியது. சந்திர ஒளிபடரும் ஒரு பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்தது. பௌர்ணமி இரவில் யானை மன்னனை சந்தித்த முயல் அரசன், சந்திரக் கடவுள் உங்களிடம் மிகவும் கோபமாக இருக்கிறார். அவரை சந்திக்க வேண்டுமென்றால் என்னோடு வாருங்கள் என்றது. அதை கேட்ட யானை பயத்தில் ஒத்துக்கொண்டது. முயல் யானையை ஒரு அமைதியான குளத்திற்கு அழைத்துச் சென்றது. அங்கு சந்திரன் பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. முயல் அதை காட்டி, அவர்தான் சந்திரக் கடவுள், உங்கள் அக்கிரமத்தால் கோபமாக இருக்கிறார் என்றது. குளத்தில் தெரியும் பிம்பத்தை பார்த்த யானை நடுங்கியது.
The elephant apologizes and decides to change his behavior.
நான் தவறு செய்து விட்டேனா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டது. சந்திரன் அசையும் போதெல்லாம் அதை கோபமான சைகை என்று நினைத்தது. யானை மன்னன் தலையை குனிந்து, என்னுடைய தவறுகளை மன்னித்து விடுங்கள், இனி யாரையும் துன்புறுத்த மாட்டேன் என்று குளத்தில் உள்ள சந்திர பிம்பத்திடம் மன்னிப்பு கேட்டது. தனது கூட்டத்தினரையும் அமைதியாக இருக்கும்படி கூறியது. மறுநாளிலிருந்து முயல்கள், மான்கள், அணில்கள் என எல்லா விலங்குகளும் அங்கிருந்த குளத்தில் நீர் அருந்த முடிந்தது. அந்த காட்டில் எல்லா விலங்குகளும் நிம்மதியாக வாழ்ந்தது. நீதி: பெரிதாக தெரியும் சிக்கலை கூட புத்திசாலித்தனமாக சிந்தித்தால் சரி செய்து விடலாம்.